Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெளியே தான் போக போகிறோம். எங்கே அப்படின்னா சித்தி வந்து ஒரு பிளாட் வாங்கியிருந்தாங்க இல்லையா, அது வந்து
சூரியனுக்கு பக்கத்தில்.
எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு மெயின் இடம், ரிங் ரோடு எல்லாமே. சித்தி வீடியோ போட்டு நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து சித்தி இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கா, நான் வந்து இது மாதிரி இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்க இந்த ஊர் கிடையாது, அவங்க வெளியில இருக்காங்க. லீவுக்காக இங்கே வந்திருந்ததுனால வந்துட்டு கேட்டாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களால் அவங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ண முடியாமே போச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நாங்களும் வந்து வெளியே போகிறனால இப்படியே எங்களோட இது கடந்துடுச்சு. இன்னைக்கு தான் வந்து எங்களுக்கு வந்து வாங்கணும், சாரி, இன்னைக்கு தான் உங்களை கூட்டிட்டு போகணும் அப்படின்ற ஒரு இது எங்களுக்கு இன்னைக்கு தான் இருந்திருக்கு.
கூட்டிகிட்டு போய் காட்டணும் அப்படின்னு சூழ்நிலை. ஏன்னா அவங்க 2 நாளில் மறுபடியும் திரும்பி வெளிநாடு போகிறாங்க அப்படின்னால சரி கூட்டிகிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் போக போகிறோம்.
ஆமாம், அப்படியே போயிட்டு இடம் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தான் ஏற்கனவே வந்து இடம் வாங்கியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு சுச்சுவேஷன்னால அந்த இடத்த வந்து விற்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தி இடத்துக்கு பக்கத்துலேவா, சித்தி வாங்கியிருக்க இடத்துக்கு எதிர்ப்புறமே வந்து இருக்குது.
ஆமாம், சித்தி இடத்துக்கு எதிர்க்கிற
அதனால உங்களுக்கு யாரும் அந்த ஃப்ளாட் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதை வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எந்தெந்த இடம் இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். எல்லாமே அப்போ கூட கொஞ்சம் மெயினில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து எல்லாம் இடம் வாங்கி எல்லாம் வீடு கட்டிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மெயின்லேயே இருக்குது. யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்,
நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
இப்போ இடத்துல சொன்னேன் நான் நம்ம இடம் தான் அப்படின்றேன். அவனுக்கே தெரியல.
ஆமாம், அந்த கல் போட்டுருக்கு பாருங்க, அது ஃபுல்லாகவே எல்லாம் நம்மளது தான்.
கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தான் தெரியல இவனுக்கு. பாப்பா இடம் நம்ம இடம் தான் அப்படின்றேன். தெரியல.
சரி சரி இருக்கு, எங்கள்கிட்ட தான் இருக்குது. சரி சரி இருக்கு.
எவ்வளோ வருது?
இது வந்து 999.
நாங்க ஒரு 2 நாள் முன்னாடி அந்த குபேரன் நகர் அங்க இருக்குல்ல, அங்க பார்த்தோம்.
இங்கிட்டு. ம்
என்னப்பா?
700 சொன்னாங்க.
இப்போ 7.
எப்படியா நான் வீடியோ எடுக்கிறது எப்படியே வேற எப்படி இதை மட்டும்தான் அப்படி சுத்தி காட்டினேன், வேற எப்படி எடுக்கிறது?
அது ring road, main road, NH road. அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இப்போ வாங்குகிற இடம்.
இது மட்டும்தான் காட்டிக்கிட்டு இருக்கோம், வேற என்ன
இந்த சைடு வந்து அந்த கம்பெனி வந்து வர்றது வந்து அந்த சூரியூர் ரோடு வரும், அந்த ரோடு அது.
அது எங்களுக்கு தெரியல பாரு. நான் வளையும் போது ஆனந்தம் சொல்லிச்சு இதுதான் சவரம். நான் அப்படியே ம் ம் ம்.
இங்கிட்டு தான் வனிதா வாங்கின இடம் இருக்குது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் ஓடியாந்து நான் இப்போ. எல்லாம் காடு மாதிரி இருக்குது, ஆனால் ஃப்ளாட் ஆயிடுச்சு. இதோ வனிதா வாங்கின இடம். கம்பி வேலியெல்லாம் காணா, மோட்ரு மட்டும் இருக்குது. இதோ ஆமாம், மோட்ரு மட்டும் இருக்குது. அதையும் உடச்சி வச்சுருக்காங்க வேறு. ஸோ இதான் மெயின் ரோடு. இங்கிட்ட ரிங் ரோடு வந்துடும். அப்படியே வந்தீங்கன்னா இங்கிட்டு அந்த வெள்ளை கலர் கட்டடம் இருக்கு இல்லையா வீடு, அந்த வீட்டுக்கிட்ட தான் அங்கிட்டு சூரியூர் ரோடு. ஸோ இது சூரியூர் அந்த 4 ரோடு பிரியிற இடத்துக்கிட்ட இருக்கிற கம்பெனி அது. இதுதான் வனிதா வாங்கின இடம். இப்போ இன்னும் அடுத்த ஃப்ளாட் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து ஏரியாக்குள்ளே பூந்து வர மாதிரி இருக்குது.
பொம்மை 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 இங்கே.
இதான் நீ ஏன் போகிறாங்க நல்ல வச்சு உட்காந்து
ஸோ இந்த கம்பி வேலி கல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் உள்ளது தான் அது.
இல்லை வெயிலில் நிப்பாட்டி.
ம் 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 ம். இதுதான் வந்து நான் நிற்கிறதா ரோடு. ம். இது ஒரு இடம்.
முடிஞ்சிருச்சு, ரெண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாம் நம்பர்ல நாளைக்கு பத்திரம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் இது 3ஆம் நம்பர் இருக்கா என்னன்னு தெரியல.